மக்களே, இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 மணிக்கு வருதுங்க. திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்ஸு பழனியிலிருந்து திருச்செந்தூர் போகுதுங்க. கரெக்டாக மணி 8:10க்கெல்லாம் ட்ரெயின் வந்துடுது. அந்த ட்ரெயினுக்கு தாங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்ஸு. எல்லா மக்களும் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே தயவு செஞ்சு. திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்ஸுங்க. வண்டி இப்போ தாங்க பழனியிலிருந்து கிளம்புது. கரெக்டாக 8:30க்கு வந்துச்சுங்க வண்டி. பழனி டு திண்டுக்கல்லுங்க. Palani to Dindigul வண்டி 8:30க்கு தாங்க வந்துச்சு. இப்போ தான் வந்துச்சு வண்டி. திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸுங்க. இந்த வண்டி நேராக திருச்செந்தூருக்கு போகும். 4 படம் முருகனை பார்க்கலாங்க, 2 மிஸ் ஆயிரும் இந்த வண்டியிலே போனால். வண்டி இப்போ தாங்க கிளம்புது. அடுத்து ஒட்டஞ்சத்திரங்க. ஊர் பழனி சூப்பராக இருக்குங்க. ஜங்ஷனும் நல்லாயிருக்கு. ட்ராக்கு இப்போ புதுசாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பழனியிலிருந்து வண்டி கிளம்பிருச்சுங்க. காலையில் 8 மணிக்கு இருக்குங்க. 8:20க்கெல்லாம் ஜங்ஷன் வந்துடுங்க. 8:25க்கு ட்ரெயின் வந்துடும். ஒட்டன்சத்திரம் வந்துட்டோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Palani to Dindigul train route சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் ஒட்டன்சத்திரம் வரோம். கரெக்டாக 8:50க்கு ஒட்டன்சத்திரம் வந்துருச்சு வண்டி. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலு. இந்த மாலை போட்டு வரவங்களும் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். திண்டுக்கல் போகணுன்னா அழகாக இருக்குங்க. ஒட்டன்சத்திரம் சூப்பர் ஊர். ட்ரெயின் ரூட் சூப்பராக இருக்குங்க. மலை பக்கத்துலேயே போகிறனால எவ்வளோ அழகாக இருக்குது. விவசாயம் பாருங்கள், விவசாய நிலம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து வெங்காயம் போட்டிருக்காங்க. அது கரெக்டாக 8:50க்கு வந்துருச்சுங்க ஒட்டன்சத்திரம். சூப்பராக இருக்குது ஊர். கரெக்டாக 8:50 ரீச் ஆகிட்ட ஒட்டன்சத்திரம். ஊர் சின்ன ஊர் தாங்க, ஆனால் மலையெல்லாம் இருக்கிறனால செம்மையாக இருக்குது. மாலை போட்டு வரவங்களும் இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம், வரும்போது பாலக்காடு எக்ஸ்பிரஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. 6 மணிக்கு இருக்குது திண்டுக்கல், 6 மணிக்கு இருக்குது. அது வந்து 7 மணிக்கு வந்துடுங்க. வரும்போது பாலக்காடு எக்ஸ்பிரஸ், போகும்போது திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், ரெண்டுமே சூப்பராக இருக்குது வண்டி. செம்ம ஊருங்க. அவ்வளோதாங்க, 3 ஸ்டேஷன் தான் அக்கா. பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் 3 இடம் தாங்க. வேறு எங்கேயுமே நிற்காது வண்டி. வேறு எங்கேயுமே நிற்காது வண்டி. 3 இதுதான். ஒட்டன்சத்திரம் சிட்டிங்க. சின்ன ஊர் தான், ரொம்ப பெரிய ஊரெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு சின்ன ஊருங்க. விநாயகர் மார்க்கெட், பட் மார்க்கெட் பெருசுங்க. ஒட்டன்சத்திரத்தில் மார்க்கெட், காய்கறி மார்க்கெட் பெருசு. வீரம் படம் எடுத்தாங்கல்ல அந்த ட்ராக்குங்க இந்த ட்ராக்கு.
செம்மையாக போகுதுங்க ட்ரெயின். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப உதவியாக இருக்கும். அவ்வளோதாங்க ஜங்ஷன், கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டோம். சூப்பராக இருக்குங்க ஊர். டேட்டு 2, இந்த வருஷத்தில் ரெண்டாவது நாள். எல்லாம் இப்போயே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க மேலே போட்டு. ஜங்ஷன் வந்துட்டாங்க. கூட்டம் அவ்வளோக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க ஊர். ஒட்டன்சத்திரம் ஜங்ஷன் வந்துட்டோம். அடுத்து திண்டுக்கல் தாங்க. ஆஃப் அன் ஹவர், அரை மணி நேரம் 30 நிமிஷத்தில் போயிருங்க. நல்லா பெரிய ஜங்ஷனாகவே இருக்குது. பஸ்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஜங்ஷன் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க ஊர். ஒட்டன்சத்திரத்தில் ஒரு வண்டி கிராசிங்க, அதனால் ஒரு 10 நிமிஷம் நிற்கிது. அந்த வண்டி வருது பாருங்கள், செம்மையாக வருது. கோயம்புத்தூர் இன்டர்சிட்டிங்க. எர்ணாகுளம் டு பாலக்காடு கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி வண்டி வர்றது. ஒட்டன்சத்திரத்தில் கிராஸ் ஆகுதுங்க வண்டி. வண்டி செம்ம ஸ்பீடாக வருது. நிற்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒட்டன்சத்திரத்தில் நிற்கிது வண்டி பாருங்கள், புயல் வேகத்தில் வருது. கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸுங்க. வணக்கம் மக்களே. கரெக்டாக திண்டுக்கல் வந்துட்டேங்க. பழனியிலேருந்து கரெக்டாக 1 ஹவர் தான். கரெக்டாக டைம் வந்து 9:25ங்க. 9:25க்கு திண்டுக்கல் ரீச் ஆயிடுச்சுங்க. இந்த பக்கத்தில் ஒரு ட்ராக் போகுது பாருங்கள், அது கரூர் ட்ராக்கு. நான் அது வீடியோ போடுறேன். திண்டுக்கல் டு கரூர் ஒரு வீடியோ போடுறேங்க, கூடிய சீக்கிரத்தில் போட்டுருவேன். திண்டுக்கல் வந்துட்டேங்க. கரெக்டாக திண்டுக்கல் வந்துட்டோம். 1 ஹவர் தாங்க. திண்டுக்கல் டு பழனி 1 ஹவர் தான். Palani to Dindigul லும் 1 ஹவர் தான். ட்ரெயின் தாங்க பெஸ்ட்டு இருக்குதுலே பெஸ்ட்டு ட்ரெயின் தான். எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. உட்காந்தோம்னா வந்து இறங்கிடலாம். பஸ்ஸு மாதிரிலாம் கிடையாது. ஒட்டன்சத்திரம் மட்டும்தான் ஸ்டாப்பு இடையில. அப்படியே திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரம் டு பழனிங்க. ஒரே ஒரு ஸ்டாப்பு தான் இடையில. அது ஒரு நிமிஷம் தான் நிற்கிது. கரெக்டாக 1 ஹவர் தாங்க ட்ராவல். அது காலையில் ஒரு எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. 6 மணிக்கு ஒரு வண்டி இருக்குது, பாலக்காடு எக்ஸ்பிரஸ்ஸு. அது வெறும் வெறும் 40 நிமிஷத்தில் போயிடும். 40-45 நிமிஷத்தில் போயிடுது. செம்ம ஃபாஸ்ட்டு வண்டி. அது சென்னை எக்மோர் டு வருங்க. இந்த வண்டி வந்து பாலக்காடு டு திருச்செந்தூருங்க. திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வரலாம். இந்த வண்டி திருநெல்வேலி வரைக்கும் இது செம்ம ஸ்பீடாக போகுங்க. திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு 4 மணி நேரம் ஆகும். ரொம்ப லேட்டு வண்டி.
திண்டுக்கல் வந்துட்டோம். கரெக்டாக 9:25ங்கும் போது திண்டுக்கல் என்ட்ரி ஆகிட்டோம். பிளாட்ஃபாரம் 1ல் போவோங்க. திண்டுக்கல் ஜங்ஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த லாஸ்ட்டில் தாங்க இந்த அரிசி மூட்டை பூட்ஸு அரிசி இறக்குறதுங்க. இப்போ இல்லை, கரெக்டாக வந்துட்டேங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். திண்டுக்கல் ஜங்ஷன் பெரிய ஜங்ஷன் தாங்க. இதுவும் ஒரு பெரிய கோட்டம் தான். இங்கேருந்து நிறைய பக்கம் மாறுங்க. போடி நாயக்கனூர், தேனி இந்த சைடு இப்போ ட்ராக் இருக்குது. ஃபஸ்ட்டில் போகுதுங்க. போய் சாப்பிடுவோங்க, பசிக்குது வேறு. இங்கே பாருங்கள் ஒரு அக்கா, இவங்களுக்கு இதே ட்ராக்லேயே தான் நடந்து போவாங்க. இவங்க ட்ராக்கை தட்டி பார்த்துட்டே போவாங்க. ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ரெடி பண்ணிவிட்டு தட்டி பார்த்துட்டே போவாங்க இந்த அக்கா. பாருங்கள் ரயில்வே ஜாப்பு கிளம்பிட்டாங்க கொடி எடுத்துக்கிட்டு. அவ்வளோதாங்க வந்துட்டோம், திண்டுக்கல் வந்துட்டோம். பிளாட்ஃபாரம் 4 5 இருக்குங்க. 5 பிளாட்ஃபாரம் இருக்குது, 6 பிளாட்ஃபாரம் இருக்குது. பட்டு 6ல் விட மாட்டாங்க, 5ல் விடுவாங்க. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். மேலும் மேலும் வீடியோ போட ஆதரவு பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக திண்டுக்கல் என்ட்ரிங்க. திண்டுக்கல் என்ட்ரி ஆகிட்டோம். இந்த வண்டியை சூஸ் பண்ணிக்கங்க. பழனியில் வந்து 8:20க்கு வருது. திண்டுக்கல் வந்து 9:25க்கு வந்துடுது. 1 ஹவர் தான், கரெக்டாக 1 ஹவர் தாங்க. போகும்போது பாலக்காடு எக்ஸ்பிரஸ் சூஸ் பண்ணிக்கங்க. எல்லா மக்களும் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நன்றி மக்களே. வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இடம் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நான் போய் வீடியோ போடுறேன் உங்களுக்காக. இந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லுங்கள், நான் அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்காக வீடியோ போடுறேன் மக்களே. கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப thank you, ரொம்ப நன்றி மக்களே. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எல்லோரும். திண்டுக்கல் சந்திப்பு.